அக்கா, நீங்க வாரதுக்கு முன்னாடி ருக்கம்மா ஓடி வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாளுங்க. இத்தனை நாள் என் பொண்டாட்டி மேல இருந்த சொத்துக்கு அவளுக்கு ரெண்டு பேரும் உரிமை கொண்டாட்டி இவ்வளோ பாடுபடுத்தினாலுவ. அவளுக்கு ரெண்டு பேரும் நான் சும்மா விட மாட்டேன் லட்சுமி அக்கா, வெட்டி போட்டுட்டு தான் அடுத்த வேலை.
அதான் வேலு சரி, அவளை இல்லைன்னா சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு அந்த வீட்டை விட்டு இறக்கி விடணும். அடுத்த சொத்துக்கு என்ன ஆட்டம் போட்டிருக்கா பாரு. சொந்தக்காரியை வெளியே விரட்டி விட்டு அவளுக்கு என்ன வீட்டுக்குள்ள இருக்குது? முதல்ல போய் அவளையில வெளியில துரத்தி விட்டு நீங்க போய் அந்த வீட்டுல இருங்க. இனி அஞ்சு நிமிஷம் கூட நீங்க இப்படி எல்லாம் கஷ்டப்படக்கூடாது.
ஆமாண்ணே, அதுதான் சரி. நாங்களும் போனா போட்டும் போனா போட்டுன்னு பொறுத்துட்டுல இருந்தோம். அந்த பொம்பளை இருக்கிறதுக்கு ஏறிட்டுல போகா. இப்ப அக்கா பேர்ல இருந்து தெரி இருக்குன்னு தெரிஞ்சும் இன்னும் விட்டு கொடுக்காம அந்த வீட்டுல தானே ஆத்தாலும் அவளும் இருக்காளுவ. நீங்க விடப்படாதுன்னே. இத்தனை நாள் அவளுக்கு ஆட்டினாளுக, இன்னைக்கு நம்ம காலம்னு அவளுக்கு சும்மா விடக்கூடாது. கொஞ்ச நெஞ்சம் ஆட்டமா ஆடி இருக்காளுவ ஆத்தாலும் அவளும். ஏச்சு வாங்காத ஆளே இல்லை. அவ்வளோ பேர்ட்டையும் ஏச்சு வாங்கி அப்படிதான் கிடக்காளுவ, வெக்கம் கெட்டவளுவ.
சின்ன பொண்ணு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன் சின்ன பொண்ணு.
ஏங்க சொல்லியதை கேளுங்க, தேவையில்லாத இதெல்லாம் பண்ணாதீங்க. இப்ப எதுக்கு அவையிட்ட போய் சண்டை போடணும், வம்பிழுக்கணும் நிக்கிய? என்ன டி ராணி இப்படி பேசியா? உன் பேர்ல இருக்க சொத்துல அவைய இருக்க அளவுல அவள துரத்தி விடணும்ல டி. இக்க திடு திப்புன்னு எப்படிக்கா எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க முடியும்? யோசிச்சுதாங்க எதுவும் செய்வோம். இத்தனை நாள் நமக்கு கிடைக்காது, அதுல எதுவுமே இல்லைன்னு நினைச்சது நம்ம பேர்ல மாறி இருக்கா. எப்படி இருந்தாலும் நமக்கு கிடைக்கணுங்கிறது எங்கடினாலும் வந்து கிடைக்கும்க்கா. எதுக்கு நம்ம போய் சண்டை போட்டு வம்பிழுத்துட்டு கிடக்கணும்? இப்ப எதுக்கு இப்படி அருவாளை தூக்கிட்டு ஆடிட்டு இருக்காவக்கா? கோவத்துல நம்ம செய்யறது எதுவும் நல்லது கிடையாதுக்கா. ஆபத்துல தான் போய் முடியும். இவியிட்ட சொல்லுங்கக்கா, இதெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு.
ஏக்கா, எனக்கு சொத்தை பத்தி கூட கவலை கிடையாதுக்கா. என் பொண்டாட்டி பிள்ளைல எவ்வளவு அசிங்கப்படுத்தி கொடுமைப்படுத்தி அதுகளை பாடா படுத்தி அந்த வீட்டை விட்டு விரட்டினாலுவ. இப்பவும் விடாம ரோடு ரோடா துரத்தி அந்த பொம்பளை சண்டை போட்டுக்கிட்டு என்னெல்லாம் பேச்சு பேசிட்டு அலையி. அதை சும்மா விட்டோம்னா இன்னும் சரிப்பட்டு வராதுக்கா.
அதெல்லாம் பத்தி இப்ப யோசிச்சு நீங்க கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு வகையில நீங்க தான் அதுக்கெல்லாம் காரணம். நீங்க அப்பப்ப அதை கேள்வி கேட்டு தட்டி கேட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் அந்த நிலைமை வந்துருமா? நீங்களும் சேர்ந்து தானே அவையில இது பண்ணியே. இப்ப தெரிஞ்சதுக்கப்புறம் மொத்தமா போய் ஏசணும் பேசணும்னு நடக்குமா? பேச வேண்டிய இடத்துல பேசாம ஆம்பளை எல்லாம் அமைதியா இருக்கறனாலதான் பொம்பளைகளுக்கு வாயாடி திமிரு பிடிச்சவங்க அது பேரே வரி. நீங்க பொறுப்பு இல்லாம இருக்கறனாலதான் எல்லா சுமையும் எங்க தலையில வந்து விழுகுது. பேச வேண்டிய இடத்துல பேசாம இப்ப வந்து மொத்தமா அங்க போய் கேட்க போறேன் இங்க போய் கேட்க போறேன்னு சொன்னா என்ன நீ இது பண்ண போறிய? கோவத்துல துடிச்சிட்டு நிக்காம யோசிச்சு என்ன ஏதுன்னு முடிவெடுங்க. கோவத்துல செய்யறது அவ்வளவும் கொண்டு தீமையில தான் கொண்டு விடும். இவியலை பத்தி யோசிக்கலனாலும் உங்க அப்பாவை பத்தி யோசிங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சுட்டு வச்சுட்டு போயிருக்காவல்ல, அவியலை பத்தியாவது யோசிங்க. நமக்கு வரணும்னு நினைச்சா அது எங்கிட்டினாலும் வரும். நீங்க தேவையில்லாத வேலை பார்க்காம இருங்க, அவ்வளவுதானே சொல்லிட்டேன். காலையில என்ன ஏதுன்னு யோசிச்சு முடிவெடுப்போம்.
நீ ராணிக்கா சொல்லுது பார்த்தாலும் ஒரு வகையில சரியா தான் இருக்கு. கோவத்துல ஏதாவது முடிவெடுத்து தப்பா போயிட்டுன்னா என்ன செய்ய?
அவளும் சில்லறக்காரி ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் ஆத்தலமும் நல்ல நடிப்புக்காரிய. எங்களை வீட்டை விட்டு துரத்த வராவ, எங்களை கொலைப்படுத்த வராவ, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி நாடகம் பட்டாலும் நாடகம் பட்டு இருப்பாளுவ. அதனால நம்ம என்ன யாச்சுன்னு முடிவெடுத்து இது பண்ணுவோம். வேலு, நீ கொஞ்சம் அவசரப்படாம இரு. எனக்கு இருக்க கோவத்துக்கு உன்னை மாதிரி தான் எனக்கும் கோவம் இருக்கு. அள்ளி அவ்வளோ வெளியில போட்டணும், அட்டி நல்லா வெளுக்கணும் தான் இருக்கு மனசுல. என்ன செய்ய, கொஞ்சம் பொறுமையா இருப்போம் வேலு.
இக்க என்னால முடியலக்கா, இதெல்லாம் கேட்டுட்டு என்னால பொறுமையா இருக்க முடியல. எப்படி இருக்க சொல்லுதிய? இவளுக்கு கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக்கா ஆடி இருக்காளுவ. இதுவும் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு மனசே தாங்கலக்கா. இவ்வளோ பேர் ஒன்னத்துக்கு இல்லாதக்குள்ள இவ்வளோ ஆடி இருக்காளுவ. இவளுகள்கிட்ட மட்டும் எல்லாம் கிடைச்சிருந்தா எங்களை சும்மாவாக்கா விட்டுருப்பாளுவ. ஆத்தாள் மவளும் தெரிஞ்சுக்கிட்டு மூச்சு வெளியில விட்டுருக்காளுவலான்னு பாருங்க. அப்படி கமுக்கமாவுல இருக்காளுவ. எங்க அம்மா காரிய கூட ஒரு வகையில ஏத்துக்கிடலாங்கா. என் தங்கச்சி காரி இருக்கா பாருங்க, அதை விட மோசமானவ. அவெல்லாம் பாருங்க, இருக்கதை பூரா எங்க அம்மைட்ட பிடுங்கிட்டு அவளையும் ரோட்ல விட்டுட்டு போறா. அவ யார் மேலேயும் பாசம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சரியான வேசக்காரி. அவ சொந்தக்காரியை மட்டும்தான் யோசிப்பா. எங்க அம்மா காரி பாருங்க, ஒரு நாள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட தான் போறா.
ஆ அவ்வளோதான் தெரியுதுல உங்களுக்கே தெரியல. அவிய அவியலுக்கு நேரம் வரும்போது புரிஞ்சுக்கிடுவாவ. இங்க யாரும் தப்பு செஞ்சவி யாரும் நல்லா வாழ்ந்தா சரித்திரமே கிடையாது. அவிய அவிய செஞ்ச தப்பு கடவுள் கூலியை கொடுத்தே தீருவான். அது யாருனாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, செஞ்ச தப்புக்கு தொண்டனை அனுபவிக்காம போகவே மாட்டோம். என்ன நம்ம தண்டனை கொடுக்கணும் கிடையாது, தானா கிடைக்கும். நீங்க தேவையில்லாத வேலை பார்க்காம போய் இருங்க. பிள்ளைகள் இப்போ பள்ளியோட விட்டு வந்துடும். இப்படி அருவாளெல்லாம் தூக்கிட்டு நின்று அதையும் பார்த்து பயப்படும். பழைய மாதிரி எதுவும் மாறிட்டீங்களோன்னு நினைச்சதுக்கு பயப்படுங்க. போங்க வேலு வீடு, நம்ம என்ன ஏதுன்னு பேசி இது பண்ணுவோம். நீ ஒத்தையில போகாத வேலை, எங்க வீட்டுக்காரவையிலையும் கூட்டிட்டு போ. முருகண்ணனை வந்து கூப்பிட்டு அவிலும் வருவாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து போங்க. சின்ன பொண்ணு வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து போவோம். நாளைக்கு ஊருக்காரி ஒரு பத்து பேர் சேர்ந்து போய் என்ன ஏதுன்னு பேசுவோம்.
ஆமா வேலனே, அதுவும் சரிதான். நீங்க ஒத்தையில போகக்கூடாது. நம்ம நாலஞ்சு பேர் சேர்ந்து போய் என்ன ஏதுன்னு கேட்போனே. நாங்க எல்லாரும் உங்க கூட இருக்கோம். நீங்க ஒத்தையில இருக்கீங்கன்னா என்னைக்கும் நினைக்காதீங்க. நாங்க எல்லாரும் உங்க கூட இருக்கோம்னே. நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் கேட்போனே. நீங்க ஒத்தையில போய் அங்க எதுவும் சண்டை போட்டுட்டு இருக்கேன்டானே.
சொல்லதை கேளுங்க. அருவாளை கீழே போட்டுட்டு போய் வேலையை பாருங்க. அது அந்த சொத்தெல்லாம் நமக்கு தானே, அது எப்படினாலும் நம்மகிட்ட வந்து தான் சேரும். எங்கேயும் போகாது. நமக்கு வர்றது நம்மளுக்கு வந்தே தான் தீரும். நீங்க போய் வேலையை பாருங்க. ஏ காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. ஏ ராசலட்சுமி வாசகதவ தட்டுகிற நேரம் இது. ஏ துட்டு மேலே துட்டு வந்து கொட்டுகிற நேரம் இது. ஏம்மா நாலு லட்ச ரூபாலாம் துட்டு நம்ம கையில கிடைச்சிச்சுன்னா என்ன செலவு பண்ணி எப்படி செலவு பண்ண கூட தெரியாதேம்மா. அவ அவ எடுக்க முடிவு நமக்கு சாதகமால அமைதி. நம்மளாம் இவ்வளோ துட்டு சம்பாதிப்பனா கூட தெரியாம கவலைப்பட்டுட்டு கிடந்தேன். இப்போ ஏதோ ஒரு இல்லைன்னு நமக்கு இவ்வளோ பெரிய துட்டு வந்து சேர போதில்ல. ஒரு வகையில ராணிக்கு தான் நன்றி சொல்லணும். நல்ல பொம்பளை. அவள் வீட்டை மட்டும் விட்டுட்டு கோச்சிட்டு போகாம இருந்தான்னு வைவே, நமக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்குமா?
அங்கிட்டும் இங்கிட்டும் கேட்டு எப்படி நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிட்டோம். இன்னும் வாங்கலை, கைக்கு வராதுக்கு முன்னாடி இவ்வளோ சந்தோஷமா இருக்கே. துட்டு நமக்கு கைக்கு வந்துட்டா எம்மாடி கீழே இருக்கவா முடியும்? ரங்கரங்கன் பம்பரத்துல எல்லாம் சுத்துவேன். எக்கா என்ன செய்திய, வெளியில ஆளையே காணோம். ஆ உமாலே சொல்லு உமாலே, சும்மாதான் உமாலே. வெளியில வந்து என்னத்த செய்ய? வீட்டில் இருந்த நாள் கொஞ்ச நேரம் இருக்கலாம் பத்தியா, ஓய்வு எடுக்கலாம். வெளியில வந்து நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது உமாலே, அதான் வீட்டோடி இருந்துட்டேன். இவ இப்படியெல்லாம் இருக்க ஆள் கிடையாதே, வீட்டுக்குள்ள இருந்து எதுவும் பிளான் போடியாலோ? இவ கூட இருந்தாதான் என்ன செய்த யாச்சியன்னு தெரியும். அப்பதான் நானே கடை போய் சொல்ல முடியும். பாவம் கஷ்டப்பட்டு ரெண்டு பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கா. அவிய சொத்தை மற்ற யாரும் கொண்டு போறதா? இவள்கிட்ட இவ இவள்கிட்ட பேசினாதான் இவளோட வேலைத்தனம்லாம் நம்மளுக்கு தெரியும். இடையில இவ எதுவும் பிளான் போடியால என்னன்னு தெரிய மாட்டேங்கி. என்ன உமாலே மொனமொனங்க? அக்கா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களா? சோறுங்கறி என்ன பொங்குனியே? நேற்று எங்க அம்மா பார்க்க வந்திருந்தாவல்ல, அவிய நண்டு குழம்பு வச்சு கொண்டு வந்திருந்தா உமாலே. அதோட இருக்கு, சோத்தை மட்டும் பொங்கி வச்சாச்சு, வேற ஒரு வேலையும் கிடையாது. பாத்திரமெல்லாம் சாயங்காலம் போல விளக்கெல்லாம் அள்ளி போட்டு வச்சிருக்கேன், சாயங்காலம் போல கழுவணும். உன் வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோ? நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க வாரேன். கொஞ்சமா மீன் கறி வச்சேன், மச்சினி கிழங்கு வந்துச்சு, அதையும் வாங்கி கூட்டு வச்சு வச்சிருக்கேங்க. அவ்வளோதான் மதியத்து சாப்பாடு. நீ ராத்திரி மட்டும் ஏதாவது தோசை சுட்டா போதும், கிழங்கு இருக்கு பத்தியில, தோசை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாவ. ஆ சரி சரி உமாலே. எக்க உங்களை ஆளையே காணோமா? அதான்க்கா தேடி வந்தேன். ஏன்டி உங்க அத்தங்காரன் வீட்டுக்குள்ளதான் இருக்கேன். என்னட்ட காலம் எங்கேயாவது வெளியில போனா தானே எனக்கு இறங்க முடியும். அதனால தான் வீட்டிலே இருக்கேன். நெட்ட காலம் உள்ளதான் இருக்கான். அத்தானுக்கு இன்னைக்கு வேலை இல்லையோ? ஆமா, அப்படியே வேலைக்கு போயிட்டு மட்டும் அப்படியே கட்டுக்கிட்டா கொண்டு வந்துட்டான் பாரு. ஏட்டி உமாலே, ஒரு நாலு லட்ச ரூபா துட்டு கிடைச்சா நீ என்ன அப்படி செய்வ? நாலு லட்ச ரூபாயா? நான் என்னக்கா செய்வேன்? கடன் ஒன்றும் கிடையாது, ஏதாவது நகை எதுவும் வாங்கி வைக்க வேண்டியதான். பிறவு என்ன செய்யுது? ஏங்கா இல்லாட்டி ஒரு நாலு லட்ச ரூபா துட்டு வர வேண்டியது இருக்கு, அதான் கேட்டேன். என்ன செய்யுதுன்னே தெரியல, அதுதான் கேட்டேன். ஏங்கா எதுவும் சீட்டு எதுவும் போட்டிருந்தீங்களா? ஏட்டி ஒரு சீட்டு தான், அது நான் இப்போ சொல்ல மாட்டேன்னு வந்ததுக்கப்புறம் சொல்லி எப்படி என்ன யாதுன்னு. பத்து ரூபா கையில் கிடந்தாலும் அதை வாங்கி ஊசி வாங்க மணி வாங்கன்னு செலவு பண்ணிடுவா. இவெல்லாம் சேர்த்து வச்சு நாலு லட்சம் வாங்க போறா. என்ன செய்தான்னு தெரியலையே. இவ போகிற போக்கே இப்போ நாலு நாளாக சரி கிடையாது. என்ன பண்ணி செஞ்சுட்டு கிடக்கான்னு தெரியல. நாலு நாளாக நம்மளும் பேசலை. உமாலே நான் ஒரு விஷயம் வாண்ட வந்து சொன்னோம்ல, அதை ரகசியமாக வச்சுக்கிட நின்ன உமாலே. யார்ட்டையும் சொல்லிடாத உமாலே, உன்னை நம்பிதான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். ரகசியம் ரகசியமாகவே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரை தவிர யார்ட்டையும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்ன ரகசியங்க்கா?
இன்னும் தெரியாத மாதிரி கேட்க. நான் தான் உன்கிட்ட சொன்னோம்ல, ராணி வீடு ராணி வீட்டில் சொத்து பூரா ராணியோட பேர்ல இருக்கு, யார்ட்டையும் சொல்லிடாத, எனக்கு வாண்ட சொல்லாம தலைவடிக்க, அதனால வாண்ட மட்டும் சொல்லியேனே. அதை யார்ட்டையும் போய் சொல்லி கிள்ளி விட்டுறாதம்ட்டி, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏன்க்கா சொல்லுறதுனால என்ன இருக்கு? நியாயமா அந்த முனியம்மாக்கு நல்லா தெரியும்ட்டி, நான் தான் கூட பண்ணேன்னு வந்து ஒரே ஆட்டமாக ஆடிடுவா, அவ்வளோதான். அப்புறம் உங்கள் அத்தாங்காரன் என்ன போட்டு வெளு வெளுன்னு எழுப்பான், பிள்ளைகள் கிடந்து அழுதுட்டு கிடக்கும் சண்டை பொடியதை பார்த்துட்டு. இதெல்லாம் நடக்கணுமா சொல்லு? நம்ம குடும்பத்தில் என்னத்துக்கு அடுத்த வீணால சண்டை? அவைய சொத்தை பிரிச்சா என்ன, பிரிக்கலாம் என்ன, எழுதுனா என்ன, எழுதுனா என்ன, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் என்ன? நீ யார்ட்டையும் சொல்லிடாத டீ உம்மாளே. இல்லை இல்லைக்கா, நான் யார்ட்டையும் சொல்ல கிடையாதுக்கா. ஆ நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும் உம்மாளே. இந்த வாட்டி நான் உனக்கு உண்மையெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. நீ எவ்வளோ நாள் திருட்டுத்தனம் பண்ணியிருக்க, நான் ஏதாவது சொல்லியிருக்கேன்னா இந்த வாட்டி நான் பண்ணத்தான் போகிறேன். ராணியை காட்டு நீ சொல்லுததெல்லாம் போய் சொல்லத்தான் போகிறேன். உமாளே. ஆ சொல்லுங்கக்கா. ஏட்டி மச்சினி கிழங்குல கே மீன் கறி ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும் டீ, சாப்பிடேக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் போல போட்டு வந்து தாரியா சாப்பிடியே வயிற்ற பசிக்கு. கேட்கவே வாசி அதுலேயும் கொண்டு வந்து இவ கையில் தரணுமா? ஏன் இவ வரமாட்டாளோ வீட்டுக்கு? என்ன உமாளே? ஆ எடுத்து வாரேங்க, கொண்டு வாரேன். ஆ சரி உமாளே. ஏதோ இருக்க இடத்துல கட்டி வந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்க, எந்திரிச்சு வர மாட்டா. இவளுக்கு வேலைச்சி ஒரு ஆள் வேணும். சே
ஏட்டி எதுவும் காப்பி எதுவும் போடலாம்ல, வந்து ரோட்டை பார்த்து இருக்கியா? காலையில வீட்டுல என்ன வேலையே இல்லாம இருக்கு, பாத்திரம் அவ்வளோ நிறைச்சு குமிச்சு கிடக்கு, எதையாவது அள்ளி கழுவி போடலாம்ல, ரோட்ல வந்து இருக்கா.
இவன் ஒருத்தன் நெட்டக்காலம் வீட்டில் இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டான். அடுத்து போட்ட ஆடு மாதிரி அலறிக்கிட்டே எல்லாம் அலைவான். இவனை யார் இப்போ அடுப்பங்கரைக்கெல்லாம் போய் பார்க்க சொன்னேது? காப்பி காப்பின்னு குடிச்சு குடிச்சு சீக்கிரம் போய் சேர்ந்துருவான் போல சுகர் வந்து. எங்க கழுவி எங்க வேலையெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி குறுக்கு வலிக்கா அதாங்க இருக்கேன், இருந்துட்டு போய் கழுவேன்.
எம்மா அப்படி நீ பார்த்த வேலையை நானும் தானே பார்த்தேன், அப்படியே அசந்து போயிருப்பா. போய் கழுவு டீ, பாத்திரம்னா கழுவி வச்சுட்டு வந்து இரு.
ஏங்க பாத்திரம்லாம் கிடக்கட்டும், ஒரு நாலு லட்ச ரூபா உங்க கையில துட்டு கிடைக்குங்க. நீங்க என்ன செய்வீங்க அதை சொல்லுங்க பாப்போம்.
நாலு லட்சம் ரூபாயா? என்ன இப்போ உமாள்கிட்டே அதை தானே கேட்டா ஏன்ட்டே அது கேட்க? என்ன நாலு லட்சம் ரூபா எங்க இருந்து வரப்போகுது? ஏன் கொள்ளை இல்லை அடிக்க போறியோ?
நான் எதுக்கு கொள்ளடிக்க போறேன்? வீடு தேடி கொண்டு வந்து தருவாவியங்க.
ஏட்டி தேவையில்லாத எதுவும் திருட்டு வேலை பார்த்துருந்தேன்னு வையே, கழுத்தறுத்து தரையில போட்டுறேன் பார்த்துக்க. நான் போயிட்டு வர வரைக்கும் இப்படியே இருக்காம போய் பார்த்து தள்ளி போட்டு கழுவி வை. ஆளே அவளையும் பாரு, கால் எழுந்துச்சு ரோட்டை பத்தி இருக்கா.
அவன் கிடக்கான் வேஸ்ட் பில்லோ, சும்மா காலு காலும் கத்தியக்க மட்டும்தான் அவனுக்கு தெரியும். நட்ட காலை நம்ம பார்க்க வேலையை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கும். நம்ம யாருக்கு பயப்பட போறோம்? எம்மாடி, நாலு லட்ச ரூபா வரதை நினைச்சாலே எனக்கு அப்படியே குசியா இருக்கே. அவ்வளோ துட்டை என் கனவுல கூட நான் ஒன்றா பார்த்தது கிடையாதே. என் கையில் வரும்போது எப்படி இருக்கும்? அப்படியே நெட்ட காலையினால அப்படியே உட்காருனா உட்காருனா எந்திரிக்கணும் எந்திரிக்க வைக்கணும். எப்பாடி சரி வாரதுக்குள்ள பாதத்தை போட்டு அள்ளி கழுவி வைப்போம், இல்லைன்னா ஒரு படியா துடிச்சுக்கிட்டு வருவான். அப்படியே வேலை பார்த்து தள்ளிய மாதிரி. சீக்கிரம் பாதத்தை கழுவி போட்டு ஊருக்குள்ள அப்படியே நைஸாக இறங்கி போயிட்டு வருவோம். என்ன நடக்கு யாது நடக்குன்னு கேட்கலாம்ல. அப்படியே மெதுவாக போயிட்டு வருவோம்.